அப்படியே ஆளையே காணும் அம்மாவை மறந்தே மறந்துட்டேக்கும் எனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும் வந்தா தானே தெரியும் வெரி குட் ஹவ் இஸ் யுவர் சில்ட்ரன் ஹவ் ஆர் தே என்னாச்சு குழந்தை எல்லாம் நல்லா இருக்காங்களா நல்லா படிக்காங்களா லீவுக்கு ஏதாவது ஊர்களுக்கு கூட்டு போனியா ஓ ஆடு கோழியெல்லாம் எப்படி இருக்குது ஹவ்வாரியோ ஆ இந்த மாதிரி எப்பவும் வரணும் போகணும் கப்புன்னு வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கக்கூடாது அம்மாவுக்கு அங்கெல்லாம் தேடி வர முடியுமா சொல்லு ஆ நான் ஆலாம் சமயத்தில் காயத்ரின்னு வரும் அது மீதானோன்னு நினச்சிக்குவேன் சிவகுமார் அஞ்சு ஒம்பது பத்து பத்தம்போது இருபது இருபத்தேழு மூணு முப்பது மூணு உங்களுக்கு இந்த டேட்டுக்கு மூணு வருது நீங்கள் செவ்வாய்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போங்க செவ்வரளி ஒரு முளம் சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு இவர் பேருக்கு அர்ச்சனை வைக்கணும் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வைங்க இவருடைய ஜாதக காப்பியை ஜெராக்ஸ் காப்பியை சுவாமி பாதத்தில் வச்சு பன்னிரெண்டு செவ்வாய் கிழமை கும்பிடுங்க முருகரை பன்னிரெண்டு சுற்று வாங்க துணை தேடியே வரும் நீங்கள் பன்னெண்டு கிழமை செய்யிறதுக்குள்ளே வரும் அதே மாதிரி வியாழக்கிழமை குருவுக்கு மூணு நெய் விளக்கு போடுங்க கல்யாணம் வந்துடும் காயத்ரி டீ காப்பி குடிச்சாச்சா டிஃபன் என்ன பண்ண போகிற இனிய உழவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்தட்டு அதனால் எல்லாேருக்கும் ஆறுதலாக ரெண்டு வார்த்தைகள் பேசுனா உங்களுக்கு அதுவே புண்ணியம் ஒரு ஃப்ரெண்டையோ ஒரு நமக்கு தேவையானவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு பார்க்குறோம் முதல்ல அவங்கள்ட்ட என்ன சொல்லணும் போது நீங்கள் என்ன சொல்லணும் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாயனு சொல்லிக்கிட்டே எழும்பணும் நீங்கள் சொல்கிறத க மற்றவங்க காதலை கேட்கும்போது அவங்களுக்கும் நல்லது கிடைக்கும் அதே மாதிரி மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லணும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது வாழ்க வளமுடன் சொல்லணும் நார்த் இந்தியாவில் ராம் ராம்னு சொல்லுவாங்களாம் பேசிட்டு வைக்கும்போது ஓம் சொல்லுவாங்களாம் அந்த மாதிரி தெய்வ சிந்தனையை நம்ம கொண்டு வரணும் தெய்வம் நமக்கு அருகில் இருக்க இருக்க நன்மைகள் தேடி வரும் சனி பிடிக்க போதுன்னு எல்லாரும் பயப்படுறாங்க அவருக்கு என்ன சனிக்கிழமை அவருக்கு தாயுத பனை வணங்கணும் முதியோர்களை பேணணும் எல்லா யார் இடத்துல கருணைக்கு அன்பு இருக்கோ அந்த இடத்தில் இறைவன் வருவான் தினேஷ்குமார் தனு தனுசு இப்போ குரு பார்க்காருமா ஏழாம் பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காரு நீங்கள் உங்கள் முயற்சியை தொடங்குங்க கட கட கடன் நடக்கும் உங்கள் முயற்சியை தொடங்குங்க சாய் ஸ்ரீ பானு இப்போ இந்த ராசிக்காரரை குரு பார்த்துக்கிட்ருக்கார் ஏழாம் பார்வையாக பார்க்கார் நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு பேச தொடங்கினீங்கன்னா வந்துடும் நீங்கள் பேச புகையில் கையில் ஒரு எலுமிச்சம்பளம் வச்சுக்கோங்க சரிங்களா நல்லா நடக்கும் குரு பார்க்கும்போது எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது நல்லாயிருக்கும் குரு பார்வை இல்லாமல் நம்ம காரியம் செஞ்சு அது நடக்காது இப்போ இவருக்கு குரு பார்க்கார் ஆரம்பிக்கலாம் நீங்கள் அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு இவருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க பாதத்தில் இவருடைய ஜாதக ஜெராக்ஸை வச்சு பூஜை பண்ணுங்கள் கூடுதலாக முருகரையே ஒரு பன்னெண்டு சுற்று சுற்றி வாங்க வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகருக்கு போய் செய்யுங்க. நடந்துடும்